Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஏசாயா 43:4 வசனத்தின்படி, நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன். பாருங்க, இன்னும் ஒரு அழகான வார்த்தை பாருங்க. நீ என் பார்வைக்கு அருமையானபடினாலே கனம் பெற்றாய். இந்த வானத்தையும் பூமியை படைத்த தேவன் சொல்லுகிறார், நீ என் பார்வைக்கு அருமையானபடினாலே கனம் பெற்றாய். இன்றைக்கு நாம் அநேகர் அநேகருடைய பார்வைக்கு அருமையா இருக்க முயற்சிக்கிறோம். நாம் உடுத்துகிற உடை, நம்முடைய பேச்சு, நம்முடைய செயல்கள் எல்லாம் எதிராக இருக்கிற மனிதனுக்கோ மற்றவர்களுக்கோ பிரியமாக இருக்கும்படியாக நம்ம முயற்சிக்கிறோம். என்றைக்கு ஆகிலும் நம்மை படைத்த தேவனுக்காக அவர் விரும்புகிறபடி நம்ம வாழ முயற்சித்திருக்கிறோமா? சங்கீதம் 147:11 வசனம் இப்படி சொல்லுது பாருங்க. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிற மேலே அவர் பிரியமாயிருக்கிறார். அப்போ ஆண்டவர் ஒருத்தர் இருக்கிறார், அவருக்கு இது பிடிக்கும், இது பிடிக்காது. இந்த வாழ்வு ஒரு மாயையான வாழ்வு, நிலையில்லாத வாழ்வு. இதை நம்பி எத்தனையோ பேர் ஏமாந்து தோற்று போயிருக்கிறோம். நாம் அப்படி செய்துவிடக் கூடாது என்று இறை அச்சத்தோடு பயந்து வாழ்கிறான் பார்த்தீங்களா? அவன் மேலே அவர் பிரியமா இருக்கு. பிரியமா இருந்தா ஆண்டவர் யார் மேலே பிரியமா இருக்கிறாரோ அந்த மனிதன் இந்த பூமியிலே கனப்படுத்தப்பட்டவனாக, உயர்த்தப்பட்டவனாக மாறுகிறான். தேவ மக்களே, 1 சாமுவேல் புத்தகத்திலே 2ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலே ஏலி என்ற ஒரு ஊழியக்காரன் குடும்பம் நன்றாக இருந்தது, வளர்ந்தது, செழித்தது, பிழைத்தது. அது நாள்பட நாள்பட அவருடைய ஏலியின் பிள்ளைகள் தேவன் பேச்சும் கேட்கவில்லை, பெற்றோர் பேச்சும் கேட்கவில்லை. ஏலியும் அந்த பிள்ளைகளை பக்தியில் நடத்துவதற்கு, அந்த ஒழுக்கத்தை நடத்துவதற்கு, கண்டித்து உணர்த்துவதற்கு அவர் மனம் இல்லாமல் தன் பிள்ளைகளை இஷ்டத்துக்கு விட்டு விட்டார். ஆண்டவர் எவ்வளோ எச்சரித்தார். அந்த பிள்ளைகள் துன்மார்க்கமாய் வாழ்ந்து தேவனுக்கு எரிச்சலையும் கோபத்தையும் மூட்டின உடனே அவர் சொல்கிறார், நீங்கள் இனிமேல் என்னுடைய ஊழியக்காரனாக என் சேவை செய்வதற்கு தகுதியற்றவர்கள், நான் உங்களை புறக்கணித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்வார். என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன். ஆண்டவரை எந்த பூமியிலே எந்த ஒரு மனிதன் எந்த இடத்திலும் மரியாதை குறைவாய் கனவீன அடையும்படி, ஆண்டவர் எரிச்சல் அடையும்படி, அந்த அவபக்தியை அவப்பெயரை ஆண்டவருக்கு உண்டாக்காதபடி எந்த ஒரு மனிதன் ஜாக்கிரதையாய் அவரை கனம் பண்ணுகிறார்கள். அதுதான் ஆண்டு சொல்றார், கனம் பண்ணுவதிலே முந்திக் கொள்ளுங்கள். யாரெல்லாம் கனம் பண்ண வேண்டும்? உன் தாயும் தகப்பனை கனம் என்று. அதுதான் ஒரு சிம்பிள். பெரியோர் எந்த பிள்ளை மதிக்குதோ, தாய் தகப்பன் எந்த பிள்ளை மதிக்குதோ அந்த பிள்ளை கண்ணுக்கு தெரியாத இறைவனுக்கு நிச்சயமாக கனத்தை தரும். இதுக்கு இன்னொரு பேரு, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை என் பிதாவானவர் கனம் பண்ணுவார். அப்படின்னு அர்த்தம்னா, இறைவன் கொடுத்த வேலை, நமக்கு என்ன வேலை கொடுத்தாரோ, நீ படிக்கிற பிள்ளையா அந்த காலத்தை படித்து ஒழுக்கமாயிரு, வேலை செய்கிற பிள்ளை அந்த வேலையில ஒழுக்கமாயிரு, கணவன் மனைவியுடைய பிள்ளைகளை அந்த அதிலே நீங்கள் அந்த வேலையை சரியா செய்தால் உங்களை இந்த பூமியிலே உண்டாக்கின தேவனை நீங்கள் கனம் பண்ணுவதாக அர்த்தம். அதுதான் சொல்றான், நீர் என் பார்வைக்கு அருமையானபடினாலே நான் உன்னை கனம் பண்ணுவேன். தேவன் ஒரு மனிதனை கனம் பண்ண நினைக்கும் போது அந்த கனம் அது உச்சமும் மேன்மையானதாக இருக்கும். அருமையானவர்களே, உங்க வாழ்விலே நீங்கள் யாரையாகிலும் கனம் பண்ணியிருக்கிறீர்களா? யாருக்காகிலும் மரியாதை கொடுத்திருக்கிறீர்களா? அப்படி செய்து பார்த்தீங்கன்னா அந்த மரியாதை கனம் பண்ணுவதிலே முந்திக் கொள்ளுங்கள். யாருக்கு கனத்தை செலுத்த வேண்டுமோ அவங்களுக்கு செலுத்துங்கள். இப்படிலாம் பரிசுத்த சொல்கிறது. இந்த வானத்தை பூமி படைத்த தேவன் அங்கங்கே அவர் மறைந்திருக்கிறார், மனிதனுடைய செயலுக்குள்ளே மறைந்திருக்கிறார். இந்த சிறியர்கள் எதை செய்தையோ அதையே எனக்கு செய்தாய். ஒரு எளியவனை அற்பமாய் எண்ணாதபடி அவர்கள் கொடுக்க வேண்டிய மரியாதை, ஒரு ஏழைக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை, திக்கற்றவன் கொடுக்க வேண்டிய மரியாதை, தாய் தகப்பன் சகோதரர் கொடுக்க வேண்டிய மரியாதை நீ சரியா செய்தா, அவங்க கொடுக்கிற கனத்தை சரியா செய்தா, அவர்களை படைத்த இறைவனை நீங்கள் கனம் பண்ணுகிறீர்கள். அதுதான் நீர் என் பார்வைக்கு அருமையானபடினாலே நீ கனம் பெற்றாய் என்று அழகாய் சொல்லுகிறார். அப்போ ஆண்டவர் கொடுக்கிற கனம் அது உச்சமும் மேன்மையா இருக்கும். மொர்தெகாய் என்ற ஒருவன் தன்னுடைய பக்தி வைராக்கியத்திலே அவன் ஆண்டவரை கனம் பண்ணினான். ஆண்டவர் திருப்பி அவனை அந்த நாட்டுக்கு அதிபதியாக மாற்றினார். பல இடத்துல பல மக்கள் அப்படி தேவன் மேலே ஒரு வைராக்கியத்தை வைத்தார்கள், பக்தியை வைத்தார்கள், அவர்கள் சிறந்தவர்களாக வாழ்ந்தார்கள். இன்றைக்கு ஆண்டவருடைய பார்வைக்கு, மனுஷ பார்வைக்கு அல்ல, உங்க பார்வைக்கு அல்ல, ஆண்டவருடைய பார்வை. அதுதான் ரோமர் 15ஆம் அதிகாரம் 1-2 சொல்லுது, நமக்கே நாம் பிரியமாய் நடவாமல், நமக்கே நாம் பிரியமாய் நடவாமல் அநேகருடைய பக்தி விருத்திக்கு ஏதுவாய் நாம் நடந்து இருப்போம் என்றால் ஆண்டவருடைய பார்வையிலே நாம் விசேஷித்தவர்களாக இருப்போம். கர்த்தர் இந்த வார்த்தைப்படியே அவர் உங்களை சிநேகிப்பார், நீங்கள் நினைத்ததெல்லாம் வாய்க்க பண்ணுவார். இந்த வேத வாக்கியத்தின்படி ஏசாயா 43:4 வசனத்தின்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.